أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு ஹதீஸ் யாரிடமிருந்து நாம் எடுக்கின்றோமோ அவர்கள் நம்பகமானவராக இருக்க வேண்டும், அமானிதத்தை பேணக்கூடியவராக இருக்க வேண்டும், அதே போன்று உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும். அவருடைய வியாபாரத்திலோ குடுக்கல் வாங்கலிலோ அவருடைய யதார்த்த வாழ்க்கையிலோ பொய் கலக்காமல் இருக்க வேண்டும். அதே போன்று அவர் அறிவாற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும், மறதி இல்லாதவராக இருக்க வேண்டும் என்பன போன்ற இந்த விஷயங்களை எல்லாம், மனன ஆற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்களை எல்லாம் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி ரஹிமஹுமுல்லாஹு அலைஹிமா இது போன்ற எல்லா இமாம்களும் இதில் ஒருமித்த கருத்தில் இருந்தார்கள். குறிப்பாக இப்போது ஒவ்வொரு ஹதீஸ்களில் வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் அத்தனை நபர்களுடைய வாழ்க்கையையும் அலசி ஆராய்ந்தார்கள். உதாரணமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் கிடைக்கின்றது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் 4 அல்லது 5 நபர்கள் கைமாறி கைமாறி, அதாவது அவர்களிடமிருந்து அவர்கள் சொல்லி அவர்கள் சொல்லி இப்படி ஒரு ஹதீஸ் கிடைத்திருக்கிறது என்றால், சஹாபாக்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாபி, தபஉ தாபி, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தன்னுடைய உஸ்தாத், அதற்கு பின்னால் தனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இடையில் இருக்கக்கூடிய இந்த 3 நபர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் எடுத்து அலசி ஆராய்ந்து விட்டார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு ஹதீஸ்களை துறையில் இருக்கக்கூடிய இமாம்களும் அதை எடுத்தார்கள். காரணம், இன்னாரிடமிருந்து இன்னார் அந்த ஹதீஸை கேட்டார் என்று வரக்கூடிய நேரத்தில் இவர்களும் இவர்களும் சந்தித்துக் கொண்டார்களா, இவர்கள் வாழ்ந்த காலம் எது, அவர்கள் வாழ்ந்த காலம் எது, அவர் வாழ்ந்த காலத்தில் இவர் வாழ்ந்தார் எனில் இவருடைய வயது என்ன, அவருடைய வயது என்ன, இவர் எப்போது பிறந்தார், எப்போது மறைந்தார், அதே போன்று அவரிடமிருந்த ஹதீஸை கேட்டவர் அவர் எப்போது பிறந்தார், எப்போது இறந்தார், இந்த விஷயத்தை எல்லாம் மிக தெளிவாகவே அவர்கள் எடுத்தார்கள். உதாரணத்திற்கு இப்ராஹீமிடமிருந்து இஸ்மாயிலுக்கு ஹதீஸ் கிடைத்தது என்று இருந்தால், இப்ராஹீம் ஹிஜ்ரி 15 பிறந்து, உதாரணமாக ஹிஜ்ரி 15 பிறந்து ஹிஜ்ரி 80 வஃபாத்தானார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது 65 ஆண்டு காலம் வாழ்ந்தார்.
இப்போது இவர் வஃபாத்தாவதற்கு 20 வருடம் இருக்கும்போது இஸ்மாயில் பிறந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு இவர் வஃபாத்தாவதற்குள்ளாக, அதாவது இப்ராஹிம் வஃபாத்தாவதற்குள்ளாக இஸ்மாயில் 20 வருடங்கள் வாழ்ந்திருக்கலாம். 20 வருடங்கள் அவரும் இவரும் ஒன்றாக ஒரே காலத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது உறுதி. இப்போது இந்த 20 வருடங்களில் இவ்விருவர்கள் சந்தித்துக் கொண்டார்களா என்பதை ஆராய்ந்தார்கள். பின்பு இவர் அவருக்கு ஆசிரியராகவோ அவர் இவருக்கு மாணவராகவோ இருந்தாரா என்பதையும் ஆராய்ந்தார்கள். பின்பு இவர்களுடைய ஹதீஸ்களுடைய பரிமாற்றங்கள் எப்படி இருந்தது என்பதை ஆராய்ந்தார்கள். ஒருவேளை இப்ராஹிம் 15இல் பிறந்து அதே போன்று 80இல் இறந்தார், 65இல் இறந்தார். இவர் இறப்பதற்கு 5 வருடங்களுக்கு முன்னால் தான் இஸ்மாயில் பிறந்திருந்தால் இப்ராஹிம் வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் இஸ்மாயில் அவர்களுக்கு வயது 5ஆக இருந்திருக்கும். இப்போது இவர்களும் இவர்களும் ஒருமித்த காலத்தில் வாழ்ந்தார்கள் என்று பொது விதியாக வந்தாலும் 5 வயது சிறுவர் எந்த ஹதீஸை எப்படி கேட்டிருப்பார், எப்படி மனனம் செய்திருப்பார் என்பதை மிக தெளிவாக பார்த்தார்கள். அதே போன்று ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஒருவர் அவருடைய வாலிபம், வயோதிகம் இவை இரண்டையும் வைத்து அவர்கள் முடிவு செய்தார்கள். ஒரு சில நேரங்களில் வயதானதற்கு பின்னால் அவர்களுடைய புத்தியில் பேதலித்தல் இருக்குமேயானால் இந்த ஹதீஸ் அவருடைய புத்தி பேதலிப்பதற்கு முன்னால் அறிவிக்கப்பட்டதா அல்லது அவர்களுடைய நினைவாற்றலில் ஏதேனும் குளறுபடி ஏற்பட்டதற்கு பின்னால் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டதா என்பதையெல்லாம் இமாம்களும் இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா அவர்களும் மிக தெளிவாகவே ஆராய்ந்தார்கள். இப்படி எல்லா இமாம்களுக்கும் இடையில் இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் தனக்கென்று ஒரு தனித்துவம் வைத்திருந்தார்கள். அது என்னவென்றால், இப்ராஹீமிடமிருந்து இஸ்மாயில் ஹதீஸை அறிவிக்கிறார் என்று பொதுவாகவே ஒரு செய்தி வந்தால் அதை ஏனைய இமாம்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா உட்பட. ஆனால் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுவார்கள், இப்ராஹீமிடமிருந்து இஸ்மாயில் ஹதீஸ் அறிவித்தார் என்று மாத்திரம் இருந்தால் நான் ஏற்க மாட்டேன். மாறாக இப்ராஹீம் இஸ்மாயில் இவ்விருவர்களுடைய எல்லாமும் அறிவித்ததற்கு பின்னால் இஸ்மாயில் என்பவர் வாக்குமூலம் கொடுக்க வேண்டும், இப்ராஹீமிடமிருந்து நான் ஹதீஸை எடுத்தேன், இந்த எனக்கு என்பது வர வேண்டும் அவர்களுக்கு. இப்ராஹீமும் இஸ்மாயிலும் ஹதீஸை பரிமாறிக்கொண்டார்கள் என்று மூன்றாம் நபர் சொல்வதல்ல, பின்னால் வந்தவர் சொல்வதல்ல, இஸ்மாயிலே சொல்லி இருக்க வேண்டும். இப்ராஹீமிடமிருந்து, என்னுடைய உஸ்தாதிடம் இருந்து தான் இந்த ஹதீஸை நான் எடுத்தேன், எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்று ஹதீஸை கொண்டு வருபவர் அவரே அவருடைய உஸ்தாதிடமிருந்து எடுத்ததை வாக்குமூலமாக கொடுத்திருக்க வேண்டும். இவ்விருவர்கள் ஆசிரியர் மாணவராக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம் என்பதில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் மிக தெளிவாக இந்த இடத்தில் இருந்தார்கள். இப்படித்தான் இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய மக்காவில் கிடைத்த தொகுப்பை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊராக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அலைந்தார்கள். இந்த ஹதீஸ் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், இது உங்களிடமிருந்து கிடைத்ததாக அவர் எழுதியிருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுக்கு கொடுத்தீர்களா, உங்களுக்கு பின்னால் உங்களுடைய உஸ்தாதிடமிருந்து இந்த ஹதீஸ் உங்களுக்கு கிடைத்ததா என்று இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய உஸ்தாதுகள் யாரேனும் உயிரோடு இருந்தால் அவர்களிடத்திலும் சென்றார்கள். இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களிடத்திலும் சென்றார்கள். இப்படி ஒவ்வொரு நபர்களாக தேடிச் சென்றுதான் ஹதீஸ்களை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மூன்றாம் தலைமுறையினர்களுக்கு பின்னால் நான்காம் தலைமுறை இமாம்கள் துவங்கினார்கள். அப்படிப்பட்ட அந்த வரிசையில் இமாம் தபரானி, இமாம் ஹாக்கிம், இமாம் தாரகுத்னி, இமாம் இப்னு ஹிப்பான், இப்னு ஹுசைமா, இமாம் பைஹகி, அல்லாஹ் அத்தனை நபர்களின் மீதும் அருள் புரியட்டும். இவர்களுடைய கிதாபுகள் நான்காம் தலைமுறையினர்களால் வெளியிடப்பட்டது. இப்போ இவர்கள் ஏற்கனவே மூன்றாம் தலைமுறையினரான இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹு அலைஹிமா அவர்கள் எந்த நிபந்தனைகளை வைத்தார்களோ அதே நிபந்தனைகளோடு ஹதீஸ்களை தேடினார்கள். மேலும் சஹீஹான அவர்களுக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்தும் எந்த ஹதீஸ்கள் மூன்றாம் தலைமுறையினர்களான இமாம்களால் விடப்பட்டனவோ அந்த ஹதீஸ்களை எல்லாம் தொகுத்தார்கள். அதாவது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இவர்கள் சஹீஹான ஹதீஸுக்கு நிபந்தனைகளை வைத்து அந்த ஹதீஸ்கள் அவர்கள் பதியாமல் விடப்பட்டிருந்தால், விட்டிருந்தால் அந்த ஹதீஸ்களை எல்லாம் இவர்கள் தொகுத்தார்கள். அப்படி தொகுத்ததில் இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் முஸ்ததரக் அல் அஸ்-சஹீஹைன், முஸ்ததரக் அல் ஹாக்கிம் என்ற நூலை எழுதியிருக்கிறார்கள். அதாவது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நிபந்தனைக்கு உட்பட்ட ஹதீஸை அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் விட்டிருந்தால் அந்த ஹதீஸை இவர்கள் கிதாபிலே பதிவு செய்துவிட்டு அதற்கு கீழாக எழுதுவார்கள், இந்த ஹதீஸ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய இலக்கணத்திற்கு உட்பட்டது என்று குறிப்பிடுவார்கள். அதே போன்று அடுத்த ஹதீஸை எழுதிவிட்டு அதற்கு கீழாக எழுதுவார்கள், இந்த ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இலக்கணத்திற்கு உட்பட்டது என்று எழுதுவார்கள். இப்படி இந்த இருவர்களுடைய இலக்கணத்திற்கும் உட்பட்டிருந்தால் அந்த ஹதீஸின் கீழாக ஜாம்பவான் ஆகிய இரண்டு இமாம்களுடைய இலக்கணத்திற்கும் உட்பட்டது இந்த ஹதீஸ் என்று எழுதுவார்கள். அப்படித்தான் அல் முஸ்ததரக் அஸ் சஹீஹைன் என்ற நூலை எழுதியிருக்கிறார்கள். அதாவது இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் இரண்டு இமாம்களும் சஹீஹான இலக்கணம் போட்டும் அவர்களுடைய இலக்கணத்தில் கைகூடாத ஹதீஸ்கள், அதாவது அவர்களிடத்தில் வராத ஹதீஸ்களை தொகுத்திருக்கிறேன், அவர்களால் விடப்பட்ட ஹதீஸ்கள் என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இது ஹாக்கிம் இமாம் எழுதிய ஹதீஸ் தொகுப்புகள். அதே போன்று இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அவர்களும் எழுதினார்கள். அவர்கள் 3 நூல்களை எழுதினார்கள். முதலாவது நூல், அதற்கு அவர்கள் பெயர் வைத்தார்கள் முஅஜம், முஅஜம் என்று பெயர் வைத்தார்கள். முஅஜம்னா என்னன்னு நான் சொல்றேன். இப்போ அவர்கள் முதலாவதாக தப்ரானி அல் குபுரா அல்லது அல் கபீர், தப்ரானி கபீர் என்ற கிதாபை எழுதினார்கள். இதில் கிட்டத்தட்ட 25,000 ஹதீஸ்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். பின்பு அதே போன்று முஅஜம் அல் அவுசல், இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் முஅஜம் அல் அவுசல் என்ற புத்தகத்தை தொகுத்தார்கள். இதில் அதைவிட சற்று குறைவான ஹதீஸ்களை தொகுத்தார்கள். பின்பு அதே போன்று முஅஜம் அஸ்-சோரா அல்லது அஸ்-சகீர் என்ற மூன்றாவது நூலை தொகுத்தார்கள். இதில் அதைவிட இரண்டாவது நூலில் தொகுத்த ஹதீஸ்களை விடவும் குறைவான ஹதீஸ்களை தொகுத்தார்கள். இது நான்காம் தலைமுறையினர்கள் செய்த இந்த வேலைகள். முஅஜம் இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா இவர்கள் தொகுத்தது. முஅஜம் என்று சொன்னால் உஸ்தாதுகளை தலைப்புகளாக போட்டு தொகுக்கப்பட்டது. எப்படி சஹாபாக்களை தொகுப்புகளாக தலைப்புகளாக போட்டு தொகுக்கப்பட்டதோ, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு என்று சஹாபாக்களை தலைப்புகளாக வைத்து அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களாக கொண்டு வரப்பட்டதோ, இதே போன்று இந்த கிதாபை தொகுத்த ஆசிரியர்கள் இவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்றால், உதாரணமாக இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லா அவர்கள் யாரிடமிருந்தெல்லாம் கல்வியை கற்றார்களோ, ஹதீஸ்களை எடுத்தார்களோ, உதாரணத்திற்கு ஒரு 6 உஸ்தாதுகளிடம் அவர்கள் ஹதீஸை பெற்றிருந்தால், கற்றிருந்தால், அந்த 6 உஸ்தாதுகள் தான் இவர்களுடைய தலைப்பு. இப்ராஹிம் என்ற உஸ்தாதிடமிருந்து அவர்கள் கற்ற ஹதீஸ்கள் எல்லாம் அந்த இப்ராஹிம் என்ற தலைப்பின் கீழாக வந்துவிடும். இஸ்மாயில் என்ற உஸ்தாதிடம் கற்ற ஹதீஸ்கள் எல்லாம் அது கீழாக வந்துவிடும். முஹம்மது என்ற உஸ்தாதிடம் கற்ற ஹதீஸ்கள் எல்லாம் அதற்கு கீழாக வந்துவிடும். அப்துல்லா என்ற உஸ்தாதிடம் கற்ற எல்லா ஹதீஸ்களும் அதற்கு கீழாக வந்துவிடும். இதற்கு முஅஜம் என்று பெயர். முஅஜம் என்று நீங்கள் ஹதீஸ் கலையில் கேள்விப்பட்டால் அது உஸ்தாதுகளை தலைப்புகளாக வைத்து தொகுக்கப்பட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஹதீஸ் கலையில் பொதுவாக இன்று நாம் ஹதீஸ்களை மாத்திரமே பார்க்கிறோம். அதாவது தமிழாக்கம் செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் நூலை நீங்கள் எடுத்து பார்த்தால் தமிழில் இருக்கக்கூடிய ஹதீஸுக்கு மேலாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதாக என்று போடப்பட்டிருக்கும். ரெண்டே பேர் தான் மேலே இருப்பாங்க. ஒன்று சஹாபி, மற்றொன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு கீழ் ஹதீஸ் வந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன என்று ஹதீஸ் துவங்கிவிடும். அப்படியே நீங்க அரபியில இந்த பக்கம் இருக்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஹதீஸ் துவங்குவதற்கு முன்னால் இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற இந்த சொற்றொடருக்கு முன்னால் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இடையில் யாரெல்லாம் ஹதீஸ்களை கொண்டு வந்து சேர்த்தார்களோ அந்த வரிசையே இருக்கும். அதற்கு பெயர்தான் சனத் என்று குறிப்பிடுவார்கள். தமிழில் இதற்கு பெயர் சங்கிலி தொடர். ஹத்தசனா என்று துவங்கும். ஹத்தசனா என்பது இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நமக்கு செய்தி அறிவித்தார். யார் அறிவித்தார்? அவருக்கு மேலாக இருக்கக்கூடிய ஹுமைதி அப்துல்லா என்பவர் அறிவித்தார். அதாவது ஹுமைதி அப்துல்லாவிடம் நானே நேரடியாக கேட்டேன் அப்படின்னு புகாரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க. இப்ப அவர் என்ன செய்தார்? சுஃபியான் ரஹிமஹுல்லாவுக்கு மாணவராக இருந்தார். யாரு? ஹுமைதி அப்துல்லா. அவர் சுஃபியான் ரஹிமஹுல்லாவுக்கு மாணவராக இருந்தார். சுஃபியான் ரஹிமஹுல்லா அவர்கள் யஹ்யா இப்னு சயீத் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மாணவராக இருந்தார்கள். அவர்கள் முஹம்மது இப்னு இப்ராஹிம் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மாணவராக இருந்தார்கள். அவர்கள் நேரடியாக தபஉ தாபிஈனில் வருவார்கள். அவர்கள் அல்கமா இப்னு வக்காஸ் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மாணவராக இருந்தார்கள், அல்லது அவர்களிடமிருந்து நேரடியாக கேட்டார்கள். அவர்கள் தாபி. பின்பு அவர்கள் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கேட்டார்கள். அவர்கள் சஹாபி. அவர்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள் என்ற இந்த தொகுப்பு கொடுக்கக்கூடிய வரிசை இதற்கு சனத் என்று கூறப்படும். இது சங்கிலி தொடர். பின்பு கூறப்படக்கூடிய செய்தி இருக்கின்றதே, இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதற்கு மத்தன் என்று சொல்லப்படும். ஹதீஸுக்கு மத்தன், ஹதீஸை தொகுத்த இந்த சங்கிலி தொடருக்கு சனத் என்று அரபியில் கூறப்படும். இப்படி இந்த தொடரை யார் வைத்திருக்கிறார்களோ இவர்களுக்கு ஹதீஸ் கலையில் ஷைகுல் ஹதீஸ் என்று கூறப்படும். இப்படி இந்த நான்கு தலைமுறையினர்கள் செய்த ஹதீஸ்களுடைய இந்த விஷயம் ஒரு வழியாக மக்களுடைய கைகளில் கிரதங்களாக மாறியது, தொகுக்கப்பட்ட புத்தகங்களாக ஹதீஸ்களாக வந்தது. இது ஹிஜ்ரி 100 முதல் ஹிஜ்ரி 400 வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் 400 ஆண்டுகள் கடந்து விட்டது. இவ்வளவு வேலைப்பாடுகளும் நடந்து முடியும். பின்பு ஹிஜ்ரி 400க்கு பின்னால் வந்த இமாம்கள் இந்த ஒட்டுமொத்த ஹதீஸ் கிதாபுகளையும், அதாவது முஅஜம், முஸ்னத், சுனன், சஹீஹ் ஒன்றுமே இல்லாமல் தொகுக்கப்பட்ட ஹதீஸ் கிரந்தங்கள், இந்த எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து இரண்டாக அதை பிரித்தார்கள். ஒட்டுமொத்த கிதாபுகளையும் இரண்டாக பிரித்தார்கள். ஒன்று சனது சரிபார்க்கப்பட்ட, சனது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சுனன் சஹீஹ் கிதாபுகள், அதாவது மூன்றாம் தலைமுறையினர்கள் இமாம்களால் எழுதப்பட்ட சஹீஹ் சுனன் கிதாபுகள், சனதுகள், சங்கிலி தொடர் சரிபார்க்கப்பட்ட கிதாபுகள் ஒரு பக்கம். மறுபக்கம் அதற்கு பின்னால் வந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மூல கிதாப், தாய் கிதாபிலிருந்து எடுத்து கிதாபுகளை தொகுத்தார்கள். உதாரணமாக ரியாது சாலிஹீன், மிஷ்காத்துல் மசாபிஹ் போன்ற இந்த நூல்கள் எல்லாம் தாய் கிதாபுகளை எடுத்து பதிந்தார்கள். இந்த கிதாபில் எப்படி இருக்கும் என்றால் சனதுகள் இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள், அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் செய்தார்கள் என்று இருக்கும். அவர்களிடமிருந்து அதை பார்த்த அல்லது கேட்ட சஹாபாக்கள் யாரோ அந்த சஹாபாக்களுடைய பெயர் மட்டும் இருக்கும். وعن عمر بن الخطاب رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم என்று சொல்லி ஹதீஸ் துவங்கிவிடும். இப்ப இந்த ஹதீஸ் சஹீஹா பலவீனமா இதை யாரேனும் ஆராய முற்பட்டால் ரியாது சாலிஹீனில் மிஷ்காத்துல் மசாபிஹில் வைத்து அது நடத்த முடியாது. மீண்டும் இந்த ஹதீஸினுடைய கடைசியில் அவர்களே போட்டு விடுவார்கள், இது புகாரியில் இருக்கின்றது, இது முஸ்லிமில் இருக்கின்றது, இது திர்மிதியில் இருக்கின்றது, இது ஷமாயிலு திர்மிதியில் இருக்கின்றது, இது ஜாமிஉ திர்மிதியில் இருக்கின்றது என்று ரியாது சாலிஹீனுடைய இமாமும் மிஷ்காத்துல் மசாபிஹ் போன்ற கிதாபுகளுடைய இமாமும் ஒவ்வொரு ஹதீஸ்களுக்கு கீழாக இவர்கள் எந்த தாய் கிதாபில் இருந்த ஹதீஸை எடுத்தார்களோ அந்த தாய் கிதாபை போட்டு விடுவார்கள். ரியாது சாலிஹீனை படிக்கும் போதோ மிஷ்காத்துல் மசாபிஹை படிக்கும் போதோ யாரேனும் இந்த ஹதீஸ் சரியானதுதானா என்று விளங்குவதற்கு மீண்டும் அவர் தாய் கிதாபிற்கு செல்ல வேண்டும். அதாவது புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற நூல்களை எடுத்தே ஆக வேண்டும். அதில்தான் சங்கிலி தொடர் இருக்கின்றது. இப்படி இரு வகையாக ஹிஜ்ரி 400ஆம் ஆண்டுக்கு பின்னால் இப்படி இந்த புத்தகத்தை பிரித்தார்கள் இரண்டாக. இந்த ஹதீஸ்களுக்கு எண்களை பின்னால் வந்தவர்கள் போட்டது, மிக பின்னால் வந்தவர்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸை எழுதும் போது ஹதீஸ் நம்பர் 1 இன்னமல் அமாலு பின்னியாத் என்று எழுதல, இன்னமல் அமாலு பின்னியாத் தான் எழுதினாங்க. பின்னாடி வந்தவர்கள் நம்பர் 1 போட்டாங்க.
பின்பு நம்பர் 2, அதுக்கு இப்படிதான் ஹதீஸ்களை எண்களாக பிரித்தார்கள். அதே போன்று இன்று உங்களுடைய கையில் தவழுகின்ற தமிழாக்கம் 7 பாகங்கள் இருக்கின்றது. அது இன்னும் ஒரே அறிவிப்பில் வரக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் சுருக்கமாகி 5 பாகத்திலும் வந்திருக்கின்றது. 7 பாகத்தில் இருப்பதே 5 பாகத்திலும் இருக்கிறது. இப்படி 3-4 தமிழாக்கங்களே மாறி இருக்கின்றது. இப்ப இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் 2 ஜில்துகள் எழுதினாங்க. 2 புத்தகம் தான், புகாரி அவ்வல், புகாரி சானி. அரபியில் 2 புத்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் தமிழாக்கத்தில் 7 பாகங்களாக மாறி இருக்கின்றது. அப்போ அங்க எவ்வளவு இருந்தது அப்படின்னா 12,000 ஹதீஸ். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அவ்வல், துவம், சானி இந்த இரண்டும் 12,000 ஹதீஸ்கள் இருந்தது. 6,000 6,000 வீதம். இதில் ஒரே அறிவிப்பில் வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களையும் நீக்கிதான் 7,000 சொச்சம் ஹதீஸ்களை தமிழாக்கத்தில் உங்களுக்கு கொண்டு வந்தார்கள். இதில் போடப்பட்டிருக்கக்கூடிய எண்களுடைய வரிசை கிட்டத்தட்ட 99% சஹீஹுல் புகாரிக்கு மட்டுமே எண்கள் பொருந்தும். புகாரியில் எங்கேனும் உங்களுக்கு நம்பரை யாரேனும் சொன்னால் நீங்கள் சாஃப்ட்வேரிலோ அல்லது புத்தகத்திலோ தேடினால் அந்த எண் மிகச்சரியாக 99% இருக்கலாம். ஏனெனில் அது மாத்திரம்தான் முதன் முதலாக தமிழாக்கத்திற்கு கொண்டு வந்த நூல் என்பதினால் அது சரியாக இருக்கும். அடுத்தடுத்த புத்தகங்கள் எல்லாமுமே முஸ்லிம் உட்பட திர்மிதி உட்பட எல்லா ஹதீஸ் கிதாபுகளும் கிட்டத்தட்ட 50 இலக்கங்கள் எண்களுடைய வித்தியாசம் வரும். நெட்டிலே ஒரு நம்பர் இருக்கும், புத்தகத்திலே அதே ஹதீஸ் வேறு ஒரு நம்பரில் இருக்கும். வேறு யாரேனும் ஒருவர் ஒரு கிதாபை சொன்னால் அவருடைய மொழியில் அவர் அதை படித்திருந்தால் அங்கு அவருடைய இலக்கத்தில் அந்த ஹதீஸினுடைய எண் வேறாக இருக்கும். இதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸ் இருக்கும், ஆனால் எண்கள் மாறுபட்டிருக்கும். ஏனால் அதை பின்னாடி வந்தவர்கள் அவரவர்கள் எப்படி தொகுத்தார்களோ, அவரவர்கள் எதற்கு தமிழாக்கம் அல்லது வேறு மொழியாக்கம் செய்தார்களோ அதற்கு ஏற்றவாறு அந்தந்த எண்கள் மாறுபட்டிருக்கும் என்பதை நீங்கள் நிதானமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நெட்டினுடைய இன்டர்நேஷனல் நம்பர் என்பது வேறு, புத்தகத்தில் இருக்கக்கூடிய எண்கள் என்பது வேறு, அரபு மூலத்தில் இருப்பது எண்களே இல்லாமல் ஹதீஸ்கள் இருக்கும், இது வேறு. இந்த வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ளும் போது ஹதீஸ்களை தெரிவதற்கு இன்னும் இலகுவாக இருக்கும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதனைத் தொடர்ந்து இந்த ஹதீஸ்களுடைய விஷயத்தில் இன்னும் அறிஞர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.